Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்றைக்கி நல்ல சுவையான நல்ல காரசாரமான egg pepper fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பக்கமான சைடிஷாக இருக்கும். ஒரு டைம் நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே திரும்ப அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா முழுமையாக மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி முழுமையாக வதங்கிருச்சு. அதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம மிளகுத்தூள் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூளோட அளவை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலாவை பேன் ஃபுல்லாக நல்லா பரப்பி விட்டுட்டு நம்ம முட்டையை சேர்த்துடலாம். நான் வந்து முட்டையை இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பேனில் சேர்த்துருக்கேன். நான் வந்து அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ மூடி வச்சு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் அந்த முட்டை ஒரு சைடு நல்லா வெந்து வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே முட்டை ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சிட்டோம்னா அந்த சைடும் மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் மூடிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கட் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா ட்ரையாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான egg pepper fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.